நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குருவை நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன், உங்க வாழ்க்கையில அனைவருமே பார்க்கக்கூடிய பலன், மந்த்லி பலன், மே மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் மே மாசம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல புதன் பகவான் வந்து நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. இது சூப்பரான யோகம். சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் இணைஞ்சு சேர்ந்து இருக்கிறாங்க. இது அதை விட நல்ல ஒரு யோகம். சூரிய பகவான் உச்சத்திலிருந்து ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், ரிஷப ராசிக்கு வர்றார். இது அதை விட சிறப்பான யோகம். இந்த மே மாசத்துல பாருங்க ரொம்ப விசேஷம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு அஞ்சு மூர்த்தம் இந்த மாசத்துல இருக்கு. வேற எந்த ஒரு சுபகாரியம் கிடையாது. மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் நிறைய சுபகாரியங்கள், சுப மூர்த்தங்கள், நிறைய மூர்த்தம் இருக்குது. அதுவும் வளப தேய்பிறை மூர்த்தமாக நிறைய இருக்குது இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. வைகாசி பிறந்தாவே எல்லாருமே திருமணத்தை பத்தி யோசிப்பாங்க. எல்லாமே மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான். இந்த மந்திரி பலன் கொடுக்குறோமா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாத்துங்க, முழுக்க முழுக்க கிரகத்துடைய அமைப்பு எல்லாமே சாதகமா இருக்கு. இந்த மாசத்துல பாத்துக்கோங்க, புதன் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார், சூரிய பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார். இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு ராஜயோகம் இருக்கு. பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த மே மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க, அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. கடைசி முடிவு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தாங்க. என்னங்க எடுத்தோம்னா லாபகரமான ராசிங்கிறீங்க. அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. எதுலையுமே கும்பராசிக்காரங்க பாருங்க ஒரு நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும் கும்பராசிக்கிட்ட. இவங்ககிட்ட பிடிச்சதே ஒரு அறிவு ஆற்றல் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த நல்ல ஒரு விஷயம் இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்த முடிக்காம வெளில வர மாட்டாங்க. பிடிச்ச விஷயம் கும்பத்துக்கிட்ட நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் எல்லாமே கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்மானம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மையான குணம் எல்லாமே கும்பத்துக்கிட்ட பார்க்கலாங்க. யாரையுமே ஏமாத்த மாட்டாங்க கும்பராசியை பொறுத்தவரை. பிடிச்சமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான்.
அதே மாதிரி பாருங்க, பயங்கரமான ஒரு அறிவாற்றல், ஞானம் அதிகமா இருக்கும் கும்பத்துக்கு. இந்த ராசியில பிறந்துட்டாவே நல்ல ஒரு ஞானம் பயங்கரமா இருக்கும் கும்பராசி. திறமையான குணம் இருக்கும். இவங்க திறமையை வெளியில கொண்டாந்துட்டா இவங்க பெரிய ஆளு தெரியுங்களா கும்பராசிக்காரங்க. ஆனா உள்ளுக்குள்ள திறமை இருக்குது, அதை வெளியில கொண்டாட முடியாம நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. இனிமே பாருங்க, இந்த மே மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறா, இதுக்கான ஒரு பதிவு தான். நல்லா பாத்துக்கோங்க. இந்த மந்திரி பலன் கொடுக்குறோம்னா ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல எடுத்து எடுத்துக்கங்க. திசையை விட்டுருங்க, புத்தி என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க, கரெக்டா பாருங்க. பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த மாசத்துல இந்த புத்தி மாறுது, இதுல கவனமா இருங்க, இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்காது, நீ இந்த வேலைக்கு போங்க, இந்த வேலைக்கு போகாதீங்க, இந்த விஷயத்தை செய்யுங்க, இந்த விஷயத்தை செய்யாதீங்க. எதை வச்சு சொல்ல முடியும்? உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். ஒரு மனிதனுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கும், அந்த கிரகத்துடைய தொடர்பு வந்தா நல்லா இருக்கும். எந்த கிரகம் பலவீனமான கிரகமோ அந்த பலவீனமான கலவரம் வந்து கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகும். அதான் அவருடைய கர்மா. இந்த கலியுகத்துல பிறந்துட்டா ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மாவை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. அப்ப அதுதான் எப்ப வரும்னா அந்த தசாபுத்தில தான் அது கண்டிப்பா வேலை செய்யும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபுதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். எல்லா என்ன இல்ல கும்பராசி எல்லாரும் என்ன சொல்றீங்க, பொது பலனே கரெக்டா இருக்குங்க, நான் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, அது கரெக்டா வரும் உங்களுக்கு. இப்ப கிரகம் இப்ப சஞ்சாரம் எங்க, எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். ஒரு ராசில இருந்து பாருங்க, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சனி ராகு சூப்பரா இருக்காங்க. சுக்கிரன் இப்பதான் உச்சமாயி வக்ரமா இருந்தார், இப்பதான் வக்ர நிவர்த்தியானார். இது சூப்பரான யோகம். அடுத்து மூணாம் இடத்துல சூரிய புதன் சேர்ந்து இருக்கு, சூரியன் உச்சத்துல உட்காந்துருக்காரு, நல்லா பாத்துக்கோங்க மேஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா ராகு கேது பேச்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி வருது. உங்க ராசிக்கு ராகு, ஏழாம் இடத்துல கேது பாத்துக்குங்க. பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து பயிற்சியை உங்க ராசியை பார்ப்பாரு. இந்த மாசத்துல மட்டும் ரெண்டு கிரக பயிற்சி முக்கியமான பயிற்சி இருக்குங்க கும்பராசிக்கு. நல்ல டைம் இருக்கு பாத்துக்குங்க. இனிமேல் நீங்க கஷ்டத்தை பார்க்க கூடாது, கஷ்டத்தை குறைக்கணும், அதுக்கான வேலையை தான் நீங்க பார்க்கணும் கும்பராசிக்கு. அதான் சொல்லல, தைரியத்தை விடாதீங்க. இந்த கலியுகத்துல பிறந்துட்டோம், எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்க, தைரியத்தை விடாதீங்க. ஏன்னா எல்லா கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்கு. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் பயிற்சியாகி நாலாம் இடத்துக்கு போயிடுவார் கேந்திரத்துல. அடுத்து புதன் இருபத்தி மூணாம் தேதி பயிற்சியாகி அவர் நாலாம் இடத்துக்கு போயிடுவார். புதன் இப்பதான் நல்லா பலமா வந்தார். சுக்கிரன் இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆனார். மூணு மாசம் ரெண்டு மேக்சிமம் இந்த பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாசத்தை எடுத்துக்கோங்க. எவ்வளவு கஷ்டத்தை பார்த்தீங்க தெரியுங்களா?
ஏன்னா ஏழரை சனியில ஜென்ம சனி. கண்டிப்பா ஒரு ஜென்ம சனி வந்தா பொருளாதாரம், வருமானம், குடும்பத்துல ஒரு நிறைய செலவுகள், தொழில் சந் தொழில் ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்துருப்பாங்க கும்பராசிக்காரங்க. ஏன் வேலை உத்தியோகமே நிரந்தரமா அமையலை தெரியுங்களா? ரெண்டு மூணு மாசமா நினைச்ச வேலை சரியில்லையே. அம்மா அப்பாவுக்கு மருத்துவ செலவுகள், வண்டி வாங்கினது ரிப்பேர், நல்லா தெரிஞ்சுங்க, வண்டி வாங்கினது ரிப்பேரு, பொருளாதாரத்துல நிறைய தடைகள், படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோகம் சரியாமையில, தொழில் சரியாமையில, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட், வேலை உத்தியோகம் சரியான ஒரு அமைப்பு இல்லை, நிறைய ஒரு கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், நண்பர்கள் கூட்டாளிகள் நிறைய பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கும்பத்து அவ்வளவு ஒரு தடையை பார்த்தாங்க. லைஃப்ல என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். இது எல்லாமே சரியாக ஒரு யோகத்தை பார்க்கவில்லை கும்பராசிக்காரங்க. இனிமே கும்பம் லைஃப் ஒவ்வொருனையும் சரி கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம் கும்பராசிக்காரங்க. தயவு செய்து தைரியத்தை மட்டும் விடாதீங்க. இந்த இந்த கலியுகத்துல பிறந்துட்டீங்க, இனிமே வாழணும். ஏன்னா அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னா ரெண்டரை வருஷம் இருக்குது. ரெண்டரை வருஷம், அந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு பாதிப்பே வராது. மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எவ்வளவு வெற்றி மட்டும் வருது மட்டும் பாத்துக்கோங்க. குரு ஜாதகத்துல நல்லா இருக்கும். இதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி. உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் இந்த ஏழரை சனியுடைய பாத சனி அறவே பாதிக்காது. நல்ல ஒரு மாற்றம் வரும். நிரந்தரமா வேலை கிடைக்காத நல்ல வேலை, சூப்பரான வேலை, யோகமான வேலை கிடைக்கும் பாருங்க கும்பராசிக்காரர்கள். இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலத்தை. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வெளிநாட்டுல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரலாம், வெளியூர்ல வேலை பார்க்கலாம், கண்டிப்பா ப்ரொமோஷன் வரலாம். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் பாத சனி வந்துச்சுன்னு பயந்து உட்காராதீங்க. சனி பகவானும் குரு பகவானும் ஜாதகம் நல்லா இருந்தா தொழிலை ஆரம்பிச்சு விட்டுருங்க, சூப்பரா இருக்கும். ரெண்டு கூடிய குரு ரெண்டும் பத்தும் தான் தொழிலை பார்க்கணும், கண்டிப்பா ஆரம்பிங்க. செவ்வாய் பிளஸ் சனி குரு மூணு கிரகம் நல்லா இருந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருக்கணும். இப்ப பாருங்க, வீடு வாங்குறதா, இடம் வாங்குறதா, பூமி வாங்குறதா, இனிமே வாங்குங்க, நல்ல ஒரு பலன் இருக்கு. சூப்பரான யோகம் வரும். கண்டிப்பா நீங்க மார்ச் மா கரெக்டா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வீட்டு மனை போட்டு தான் ஆகணும், இல்ல வண்டி எடுத்து தான் ஆகணும், இல்ல வாகனம் எடுத்து தான் ஆகணும். குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு சுப செலவு சுபகாரியம் வந்து தான் தீர்வுல மாத்தவே முடியாது. சூப்பரான ஒரு டைம் பார்த்துக்குங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நடக்காதெல்லாம் திருமணம் பேசி அடிச்சு கண்டிப்பா உங்களுக்கு மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் பேசி திருமணம் நடக்கும் பார்த்துக்குங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கோர்ட்டு கேஸ், எத்தனை பேர் பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டீங்க. அந்த கோர்ட்டு கேஸ்னா இருக்காது பாத்துக்கோங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கடனை அடைப்பீங்க, கடன் பிரச்சனை குறையும். இனிமேதாங்க பொருளாதார வருமானம், இனிமேதாங்க மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றமே வரும். கும்பராசியை பொறுத்தவரை தைரியம் பயணிங்க. மே மாசம் இந்த கிரகத்தை பயிற்சி சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. டைமிங் நான் கெட்ட பலன் சொல்ல வரல, நிறைய நல்ல பலன் சொல்ல தான் வந்திருக்கேன். உங்களுக்கு இனிமேல் நல்ல நேரம் வந்துருச்சு. Commission agency business, I T I field, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, mechanical field, share marketing business, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றம் வரும் பார்த்துக்குங்க. ஆசிரியர் வேலை, ஐடிஐ ஃபீல்டுன்னு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை லாபத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கிறீங்களா, தைரியமாக இனிமேல் எடுங்க. குரு பார்க்குறாரு, பதினொன்னாம் வீட்டு அதிபதி உங்க ராசியை பார்க்கறனால மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வந்துகிட்டே இருக்கும். உச்சமான சுக்கிரன் சூப்பரா கொடுப்பார். விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும் பார்த்துங்க. தைரியமா இருங்க. உடம்பு ஆரோக்கியம் இனிமே மருத்துவ செலவு குறையும் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கு பார்த்துக்குங்க. லைஃப்பை நல்லா வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும் பார்த்துக்குங்க. தைரியமா இறங்கி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க கும்பராசிங்க. இனிமே வாழக்கூடிய நேரம் வருது, கண்டிப்பா இறங்க, நல்ல வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதாவது அவிட்ட நட்சத்திரம் பாருங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே எது வந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரியாகும் பாத்துங்க. ரொம்ப உடம்பு ஆரோக்கியத்தை ரொம்ப மருத்துவ செலவு ரொம்ப பண்ணிட்டீங்க, இனிமே இருக்காது. நண்பர்கள் கூட்டாளிட்டு நிறைய பிரச்சனை பார்த்து இனிமே இருக்காது. நிம்மதியான ஒரு தருணத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. இந்த ஒரு இந்த ஒரு மாசம் மட்டும் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா தான் இருக்கும் மே மாசம் மட்டும். அதுக்கப்புறம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. எந்த காரியம் உங்க போய் வெற்றிகள் தேடி வரும். அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு ராசிக்கு ராகு வர்றதுனால ஒரு சுபகாரியம் சுப செலவு வீட்டுல பண்ண போறீங்க. வேலையிட மாற்றம் வரப்போகுது, தொழில் மாற்றம் வரப்போகுது, உத்தியோக மாற்றம் வருது, நல்ல ஒரு காரியம் உங்களுக்கு தேடி வருது. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே யோகம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். திருமண பேச்சு பேசி கண்டிப்பா திருமணத்தை முடிப்பீங்க. நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. Chemical field, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடி ஃபீல்டு நல்லா இருக்கும், ஆசிரியர் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எல்லாமே பாருங்க. கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். நிறைய காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டாவே ரொம்ப கஷ்டம்தான். ஒரு வருஷமா கஷ்டம்தான். இனிமே கஷ்டம் மே மாசம் பதினாலாம் தேதி அப்புறம் உங்களுடைய கஷ்டங்கள் தீருது. நிறைய பேருக்கு சுபகாரியம், சுப செலவு, திருமண பேச்சு பேசுவாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்லா ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தை ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வீட்டுல ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியங்களை தேடி வரும். வண்டி வாகன யோகம், பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியங்கள், நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க தேடி உங்க பக்கம் தேடி வரும் பார்த்துக்கு. வரக்கூடிய மே மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு ராஜ உள்ள மாதமாகவே அமைகிறது.